அங்கே என்ன சொல்கிறாங்க? விடுதலை சிறுத்தைகள் சுயமரியாதை இல்லாத 4 சட்டமன்ற உறுப்பினரை போல நீயும் இரு, 5 இரு. ஜவஹர்லாவுக்கு சுயமரியாதை இல்லை, திமுக எது பேசுகிறதே இல்லை ஜவஹர்லா. இவர்களெல்லாம் திமுகவினுடைய கொத்தடிமைகள். தமிழ் தேசிய தலைவன் ஒருவன் ஈழத்தில், இன்னொருவன் தமிழ் அரசன். 2 பேரையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தமிழன். அப்போ அவ பிரச்சனை வரத்தானே செய்யும். முந்திரிக்காட்டு தமிழன் சட்டசபையில் அவருக்கான வாய்ப்பை கொடுத்தால் அவர் ஏன் போராட போறாரு? அப்போ நீங்கள் சட்டசபை என்பது ஒட்டுமொத்த ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு சபை.
ம்.
அப்பாவை அப்படித்தான் அவருடைய கண்ணசைவு. பல நாள் சட்டமன்றம் நடக்கிற பொழுது நான் பல முதலமைச்சர்களை பார்த்துருக்கேன். ஒரு மாவட்டத்தில் 2 பேரும் மணல் கொள்ளை, டாஸ்மாக் கொள்ளை, சவுடுமண் கொள்ளை, குவாரி கொள்ளை, ரியல் எஸ்டேட் கொள்ளை, கொள்ளை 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 கொள்ளையோ கொள்ளை. அலிபாபாவும் இந்த பக்கம் 40 திருடர்கள், அந்த பக்கம் அலிபாபா 40 திருடர்கள். இதுதான் திமுக அண்ணா திமுக ஆட்சி. காவல்துறை வந்து உங்களுக்கு தவறுதலாக பயன்படுத்தப்படுகிற காலமே திராவிட இயக்கம் தான்.
ம்.
பொய் கேஸை காமிச்சு போலீஸை காமிச்சு வேல்முருகனை மிரட்டுகிறார்கள். அதுதான் அது மறுபடியும் அவர் உள்ளே போகிறதுக்கு அதுதான் காரணம். திரும்ப மிரட்டி அவர் வெளியிலே போகிறதில்லை, வெளியிலே பேசுகிறதே இல்லை.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan அவர்கள் வந்து நேற்றைய தினம் பேசும்போது, சட்டசபையில் பேசும்போது அவர் வந்து அவமரியாதை பண்ணாங்க, அவர் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அவர் வந்தும் தர்ணாலாம் பண்ணி பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் சொல்லும்போது ரொம்ப அதிக பிரசங்கித்தனமாக பண்ணுறாரு அப்படின்ட்டு இருக்காரு. சேகர் பாபு அவர்கள் முந்திரி கொட்டை மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒருமையிலலாம் வேற பேசினதா அவர் வந்து சொல்றாரு. தொடர்ந்து velmurugan அவர்கள் அந்த சட்டப்பேரவையில் வந்து புறக்கணிக்கப்படுறார், அவர் மீது ஒரு வன்மம் காட்டப்படுது அப்படின்ற மாதிரியும் அவருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு முன்னாடியும் நம்ம பேசியிருக்கோம். அவரே வந்து நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்தாரு, இந்த மாதிரி திமுக ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடக்குது, எனக்கு இந்த மாதிரி அநீதியெல்லாம் இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்றாரு. இப்போ மீண்டும் அந்த மாதிரி ஒரு சம்பவம். ஆனால் அந்த கூட்டணியிலே தொடர்ந்துகிட்டே இருக்காரு. இது ஒரு முரணாவே இருக்கு. அங்க ஒரு பிரச்சனை இருக்கு, ஆனாலும் இவர் வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவங்க வெளியே போக சொன்னா நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்றாரு. எதனால இந்த ஒரு குழப்பம் தொடர்ந்து அவருக்கே இந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சிகள்ல வேற யாருக்கும் இல்லாத இப்படி ஒரு நிலை அவருக்கு மட்டுமே அப்படி இருக்கு?
இல்லை, சுயமரியாதை உள்ள யாரும் திமுக கூட்டணியில் நீடிக்க முடியாது.
ம்.
எப்படின்னா, இப்போ velmurugan உதயசூரியன் சின்னத்தில் பண்ருட்டி தொகுதியில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற பிறகு 4 ஆண்டு காலமாக ஒரு கலைக்கல்லூரியை பண்ருட்டி தொகுதிக்கு கேட்கிறார். இன்று வரை தர மறுக்கிறார் mk stalin. கல்வி அமைச்சர், உயர்கல்வி அமைச்சர் கல்வித்துறை அமைச்சர் 2 பேருமே பொன்முடியும் கோவி செழியன் 2 பேருமே இவருடைய கோரிக்கையை காதில் வாங்குவதில்லை. முதலமைச்சரும் இதை கண்டுகொள்வதில்லை.
இவருன்றதுனால வாங்குறது இல்லையா, இல்லை பொதுவாகவே வாங்குறது இல்லையா?
இவர் வளர்ந்து விடக்கூடாது.
பண்ருட்டியில். ம்
பண்ருட்டி பலாப்பழம் சுவையானது, அங்கே ஒரு வேளாண்மை கல்லூரி வேணும்னு கேட்குறாரு. அதுவும் இவங்க எல்லா அமைச்சர்களும் ஆளுக்கு ஒரு கல்லூரி வச்சுருக்காங்க, பல்கலைக்கழகம் வரைக்கும் வச்சுருக்காங்க.
ம் ம்
கல்வி கொள்ளையர்களே அதிமுக திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் தான், முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் தான். ஆனால் தொகுதிக்கு கேட்கிற வேல்முருகனுக்கு காதிலே வாங்குவதில்லைன்னா இவர் வளர்ந்துடக்கூடாது. இவர் திமுகவினுடைய பல அடிமைகள், இவர் அடிமையாக இருக்கணும்.
ம்
இதுதான் அவர்களுடைய நோக்கம். நீங்கள் நயினார் நாகேந்திரனுக்கு கல்லூரி கொடுக்குறாங்க, வானதி சீனிவாசனுக்கு கல்லூரி கொடுக்குறாங்க.
நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், ம்
பிஜேபி 2 பேருக்கும் அனுமதி கொடுக்கிற திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய வேல்முருகனுக்கு கொடுப்பதில்லை. அப்போ இது ஒரு மாற்றான்தாய் மனப்பான்மை தான். அப்போ அங்கே சுயமரியாதையே இல்லை. அங்கே என்ன சொல்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் சுயமரியாதை இல்லாத 4 சட்டமன்ற உறுப்பினரை போல் நீயும் இரு, 5 இரு. ஜவஹர்லாவுக்கு சுயமரியாதை இல்லை, திமுக எது பேசுகிறதே இல்லை ஜவஹர்லா. இவர்களெல்லாம் திமுகவினுடைய கொத்தடிமைகள். இந்த கொத்தடிமைகளை போல இருந்தீங்கன்னா போலீஸ் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும், கலெக்டர் உனக்கு பாதுகாப்பு, எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். மணல் மாஃபியாட்டிருந்து பணம் வரும், மது மாஃபியாட்டிருந்து பணம் வரும், பிடபிள்யூ கமிஷன் வரும், ஹைவேஸ் கமிஷன் வரும், இதெல்லாம் வரும். வாங்கிட்டு போய் பேசாமல் இரு, நாங்கள் உங்களுக்கு ஒரு சீட்டு தருவோம், நாங்களே கோடி ரூபாய் செலவு பண்ணுவோம், பல கோடி செலவு பண்ணுவோம். இதுதான் திமுகவுடைய அஜெண்டா. இந்த அஜெண்டாவில் சுயமரியாதை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற velmurugan ஜீரணிக்க முடியல.
ம்
velmurugan அரசியல் எப்போ, சேகர் பாபு அரசியல் எப்போ? அறிவாலயத்தில் கோபாலபுரத்தில் குண்டு பல்பு மாட்டி விடுகிற சேகர் பாபு வேல்முருகனை உரிமையில் பேசி உட்காரணியே. ஆந்திராவில் அமைச்சராக இருக்க வேண்டிய சேகர் பாபு தமிழ்நாட்டில் அமைச்சராக இருக்கார். இந்த கூத்தெல்லாம் எங்கே போய் சொல்லுவது? சூடு சுரணையற்ற தமிழ velmurugan ஒரு தமிழ் தேசிய அக்மார்க் அரசியல்வாதி. இவர் காலத்தால் செய்த பிழையால் தான் சுயமரியாதை இழந்து தவிக்கிறார். இப்போ velmurugan சீமான் வைத்திருக்கிற 8% வாக்கு, விஜய் வாங்க போகிற 8% வாக்குக்கு சொந்தக்காரர் velmurugan.
velmurugan. ம்
விஜயும் சீமானும் செய்யாத velmurugan செஞ்சிருக்கார். என்னன்னு கேட்டால், 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் சம்பளம் வாங்கிக்க, 12 மணி நேரம் உழை. மார்வாடிகளும் பனியாக்களும் போட்டு கொடுக்குற அந்த கார்பரேட்டுகளும் போட்டு கொடுக்குற அந்த தீர்மானத்தை தங்கம் தென்னரசு நிறைவேற்றுறார் சட்டசபையில். ஓடி போய் தடுத்தவர் velmurugan. ஓபிஎஸ் என்று பிஜேபி சங்கி ஒருத்தர் இருக்கார். அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழ்நாட்டை சாராத அத்தனை பேரும் நீங்கள் குரூப் 1 அதிகாரியாக வரலாம், குரூப் 2 அதிகாரியாக வரலாம், குரூப் 3 குரூப் 4ஆக வரலாம். பிஜேபி அரசாகவே மாறி போச்சு அதிமுக. கேரளாவில் மலையாளியை தவிர யாரும் தமிழ் மாநில தேர்வாணையத்தில் பரீட்சை எழுத முடியாது. இங்கே யார் வேணால் எழுதலாம். பல்பீர் சிங் பல்ல பிடுங்கலாம், கிட்னியை எடுக்கலாம், தமிழரை கேட்க நாதி இல்லை. ஆந்திரா காடுகளை சுட்டு கொல்லலாம், தமிழனை கேட்க நாதி இல்லை. ரெட்டியும் நாயுடும் செம்மரம் கடத்துவதே இல்லை. இங்கிருந்து போகிற அப்பாவி தலித்தும் வன்னியரும் தான் செம்மரம் கடத்தி பல ஆயிரம் கோடியை கப்பலை ஏற்றி விற்கிறான். அப்போ இதற்கான அரசியலை velmurugan முன்னெடுக்கிற காரணத்தினால இந்த திராவிட இயக்கம் வேல்முருகனை எதிரியாக பார்க்குறான். velmurugan திமுகவை அடங்கி அரசியல் பண்ணணும், எதிர்த்து அரசியல் பண்ணால் திமுகவுக்கு கோபம் வரும்.
ம்.
இதுதான் திமுகவினுடைய பல அடிமைகளில் வேல்முருகனும் அடிமையா. அடிமைகளுக்கு ஏதியா உணர்ச்சி? திமுக கூட்டணி கட்சி யாருக்கும் உணர்ச்சியே இல்லை. உணர்ச்சி இருக்கக்கூடாது.
ம்.
உணர்ச்சியை எடுத்து விட்டு தான் திமுக கூட்டணியில் சேரணும். இப்போ velmurugan ஒரு சுத்தமான ஒரு அச்சு பிசகாத தமிழ் தேசிய தலைவன் ஒருவன் ஈழத்தில், இன்னொருவன் தமிழ் அரசன். இரண்டு பேரையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தமிழன். அப்போ அவன் பிரச்சனை வரத்தானே செய்யும். முந்திரிக்காட்டு தமிழன் 10 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலித்துக்களுக்கு பாதுகாவலராக இருந்தவன் தமிழ் தேசிய தலைவன் தமிழரசன் வன்னியர். இதெல்லாம் வரலாறு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சுட்டு கொல்லப்பட்டான். இந்த அரசியலெல்லாம் தெரிந்து கொண்ட காரணத்தினால தான் வேல்முருகனால் அமைதியாக இருக்க முடியல.
ம்.
வேல்முருகனால் திமுகவுக்கு அடங்கி போக முடியவில்லை. ஈஸியாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேரும் டபுள் டாக்குமெண்ட் எம்எல்ஏக்கள். எப்படி ஒரு இடத்துக்கு இன்னொரு டாக்குமெண்ட் போட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி வசூல் பண்ணுறதா ஈஸியாக இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களுடைய வேலை இதுதான். யார் யார் டபுள் டாக்குமெண்ட்டு எந்த பட்டா சிட்டா சொல்லட்டுமா? ஆனால் velmurugan இப்போ ஆளுங்கட்சியினுடைய கோபத்துக்கு ஏன் ஆளாகிறாருன்னா, நீங்கள் எங்களிடம் அடிமையாக இருக்க வேண்டும், அடிமை பத்திரம் எழுதி கொடுத்துருக்கோம், அதை நீ கடைபிடிக்க வேண்டும்.
எதிர்பார்க்கிறார்.
இதுதான் திமுகவுடைய கோபம்.
ம்.
முடியாதுங்கிறாரு. திமுக அவரை வெளியேற்றுமா, அவள் வெளியேறுவாரா என்பதெல்லாம் காலம்தான் முடிவு செய்யும்.
ஏன் அவரா வந்து வெளியேற மாட்டேங்கிறார்? அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா அவர் அந்த கூட்டணியில் இருக்காரு, அவருக்கு தான் அந்த அவமானம் ஏற்படுது. சட்டப்பேரவையில் யாருக்கும் நடக்காதெல்லாம் அவருக்கு நடக்குது அப்படின்னும் போது அவரே வெளியேறி இல்லாம ஏன் வந்து அதுக்காக காத்துட்டு இருக்காரு? அவங்க வெளியேற்றணும்னு ஏன் காத்துக்கிட்டு இருக்காரு?
இல்லை, அது தமிழ்நாடு முழுக்க இன்னொரு கோபம் திமுகவுக்கு. நாம் தமிழர்லேருந்து வெளியே இருக்கிற அத்தனை பேரும் திமுகவுக்கு போக மாட்டாங்களாம்.
ம்.
செந்தில் பாலாஜியும் ராஜீவ் காந்தியும் இன்னோவா கார், புது காருடைய சாவி வச்சுருக்காங்க. நாம் தமிழர்லேருந்து வெளியே இருக்கிறவனுக்கு பூரா மாவட்ட செயலாளர் பூரா இன்னோவா புது கார், 39 லட்ச ரூபா கார் கொடுப்பதற்கு தயார். காரே வேண்டாம், எங்களுக்கு சைக்கிள் இருந்தால் போதும், எல்லாம் எங்கே வந்து சேரலாம்?
தமிழக வாழ்வுரிமை கட்சி.
தமிழக வாழ்வு. அது ஒரு கோபம். ஏன் எங்கள் பக்கம் வராமல் நீ தடுக்கிற? இந்த கோபமும் ஒரு கோபமாக மாறுது.
ம்.
செந்தில் பாலாஜியும் ராஜீவ்காந்தியும் பணப்பெட்டிக்கு நாம் தமிழர் யாரும் அடிமையாகவில்லை. இதெல்லாம் சேர்ந்து தான் முதலமைச்சர் சொல்கிறார், அதிக பிரசங்கித்தனமாக சட்டசபையில் அவருக்கான வாய்ப்பை கொடுத்தால் அவர் ஏன் போராட போகிறாரு?
ம்.
அப்போ நீங்கள் சட்டசபை என்பது ஒட்டுமொத்த ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு சபை.
ம்.
அப்பாவை அப்படித்தான் அவருடைய கண்ணசைவு. பல நாள் சட்டமன்றம் நடக்கிற பொழுது நான் பல முதலமைச்சர்களை பார்த்துருக்கேன். கருணாநிதி சட்டசபை நடக்கும்போது பார்த்துருக்கேன், ஜெயலலிதா நடக்கும்போது பார்த்துருக்கேன், ஓபிஎஸ் நடக்கும்போது பார்த்துருக்கேன், எடப்பாடி நடக்கும்போது பார்த்துருக்கேன், எம்ஜிஆர் சட்டசபையை பார்த்துருக்கேன்.
எடப்பாடி.
ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ம்.
எம்ஜிஆர் சட்டசபையும் பார்த்துருக்கேன் 87ல். அப்போது இந்த சட்டசபையில் velmurugan திமுகவுக்கு அடக்கமாக அடங்கி இருக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது.
சட்டசபையில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. velmurugan அவர்கள் வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி பேசுறாரு. அதற்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு சம்பவம் சட்டசபையில் நடந்ததே இல்லையா?
பல முறை நடந்திருக்கு. நீங்கள்
திமுக காரர்கள் அந்த மாதிரிலாம், திமுகவினர் அந்த மாதிரிலாம் சட்டசபையில் அந்த மாதிரி பண்ணதே இல்லையா?
பண்ணியிருக்காங்க, பல முறை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன் பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் அமைதியாக இருக்காங்க, இவர் மட்டும் ஏன்? முத்தரசன் அமைதியாக இருக்கார்,
ம்.
சிபிஐ சிபிஎம் பேசாமல் இருக்கு, ஜவஹர்லா பேசாமல் இருக்கார், கூட்டணி கட்சி, விடுதலை சிறுத்தை 4 பேரும் பேசாமல் எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்லை.
விடுதலை சிறுத்தைகள் பேசாம
அவங்களாம் திமுகவை மாறிட்டாங்க. அண்ணன் இந்த திருமா தான் திமுகவை மாறலை.
பாண்டே சொல்ற மாதிரில இருக்கு. ஒரே கட்சியா தெரியுறாங்க அப்படின்னு 2017லேருந்து 2024 வரைக்கும் ஒரே கட்சியா தெரியுறாங்க இவங்கெல்லாம் அப்படின்றது.
அதுதான் உண்மை.
பாண்டே RSS சங்கியை கொண்டு வந்து திமுக பாராட்ட வேண்டும் என்று விரும்புகிறதுனா திமுக எங்கே திராவிட இயக்க பெரியாரோடு இருக்கு? இல்லை.
ராஜதந்திரம் சார் அது. மாற்றாரும் வந்து போட்டுடுறாங்க பாருங்க.
ஆமாம், நீங்கள் ஹெச் ராஜா திமுக ஸ்டாலினை கல்யாணத்துக்கு வந்து கூப்பிடுறாரு.
அவரோட 80ஆம் கல்யாணத்துக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு வந்து கூப்பிட்டு போனாரு.
ஆமாம், 60 இல்லை, 60 இல்லை, 80ஆ 60க்கு மேலே ஆயிடுச்சு அவருக்கு.
இல்லை முன்னாடி அது நடந்து ரொம்ப 60 இல்லை.
இப்போ என்ன ஒரு 2-3 வருஷத்துக்கு முந்தி தானே.
ம்
அப்போது இதுக்கு அதாவது எந்த அரபியும் எந்த யூதனும் கை கொடுத்ததாக வரலாறே இல்லை.
ம்
எந்த அரபியும் யூதனும் கை கொடுத்ததாக வரலாறே இல்லை. 2000 ஆண்டுகளாக ரத்தம் சிந்திட்டே இருக்கான். இவர்களை பொறுத்தவரை நய வஞ்சகர்கள். இவர்களுக்கு பேர் ராஜதந்திரம்.
ம்
தங்களுடைய பணத்தை பல ஆயிரம் கோடிகளை சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு எதை வேண்டுமானாலும் இழப்பார்கள். இதுதான் திராவிட இயக்கம்.
பெரியார் அப்படிதான்.
பெரியாரே இழந்துட்டாங்களே. பெரியார் இவ்வளவு கேவலப்படுவதற்கு காரணமே இந்த திமுக தான். அதிமுக இல்லை, அதிமுக பெரியார் விட்டு கடந்த எம்ஜிஆரே வெளியே போயிட்டார். அது எம்ஜிஆர் கட்சி. அவர் எங்கே போவார்? எல்லா கோயிலுக்கும் குளம் போவார், மூகாம்பிகை கோயிலுக்கு போவார், எல்லா ஊருக்கும் போவார். எம்ஜிஆர் பெரியார்னு சொல்லுவதே இல்லை, ஜெயலலிதா பெரியாரை சொல்லுவதே இல்லை. திமுக தான் பெரியார் பெரியார் பெரியார். பெரியாரை கேவலப்படுத்தி பெரியாரை வைத்தால் ஓட்டு விழுகாது. பெரியாரை சொன்னால் ஒரு ரூபாய் ஓட்டு போட மாட்டான். பெரியார் தேவையே இல்லை. இதுதான் திமுக. ஆனால் பெரியார் அத்தனையும் தவறு.
ம்
முஸ்லீம் கிறித்துவ படித்த தலித்துக்கள் வாக்கு 20% பெரியார்களுக்கு சம்மந்தமே இல்லை. பெரியார் பேரை சொல்லுகிற திராவிட முன்னேற்ற கழகம் தாமரைக்கு ஓட்டு போட்டான் 99 2004. எதுக்கு? பெரியார் இருந்தால் தற்கொலை பண்ணி செத்து போயிருப்பார், தூக்கில் தொங்கியிருப்பார் பெரியார். ஏண்டா நான் உங்களையெல்லாம் வளர்த்துனது பிஜேபிக்கு ஓட்டு போடுவதற்காக வளர்த்துனேன். 98 அதிமுக தொண்டம் பூரா தாமரைக்கு ஓட்டு போட்டான், வாஜ்பாய்க்கு ஓட்டு போட்டான், வாஜ்பாய் அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கு. பெரியார் இருந்தால் 2 முறை தூக்கில் தொங்கியிருப்பார். அதிமுக ஓட்டு போட்டதுக்கு ஒருக்கா, திமுக காரன் ஓட்டு போட்டதுக்கு ஒருக்கா, 2 முறை பெரியார் தூக்கில் தொங்கியிருப்பார். பெரியாரை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி, சீமானெல்லாம் அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு, சாட்டையெல்லாம் அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு பெரியாரை கேவலமாக்கியதே அண்ணாதுரையும், அப்பம்பேர் தெரியாத அண்ணாதுரையும் கருணாநிதியும் தான். 2 பேர் தான். அப்போ பெரியார் முகம் கிழிஞ்சு அடையாளம் இழந்து தொங்குறார். பெரியாரை காப்பாற்றுற 2 பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி. 2 பேருக்கு பின்னாடி ஒரு 100 பேர் இருக்கான், 200 பேர் இருக்கான்.
ஆனாலும் பாருங்க எவ்வளோ கட்டுக்கோப்பா அந்த கூட்டணியை வச்சிருக்காங்க திமுக, ஒருத்தர் கூட வெளியே போக விடாம.
இல்லை இப்போ 26 பாருங்கள் எத்தனை பேர் வெளியே போகிறாங்க.
26ல்
thirumavalavan வாக்குமூலமே கொடுத்துட்டாரு. என்ன நடந்தாலும் 2026 நாங்கள் இதுதான் கூட்டணி தான் நிற்க போறோம்ட்டாரு.
சார் இல்லை வாக்குமூலம் கொடுத்துட்டு
இப்படியே பேசுவார் velmurugan. நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, வேற மாதிரி பேசுவார்.
இல்லை பேசத்தான் செய்வார். நீங்கள் 26 பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
ம்
26 தேர்தல் முடிஞ்சவரை வாங்க, திமுகவுடைய வரலாறு என்னன்னு பாருங்கள்.
ம்
ஒரு எம்எல்ஏ கருணாநிதி காலத்தில் ஜெயிச்ச வரலாறெல்லாம் தெரியும். ஒரே ஒரு எம்எல்ஏ, அதுவும் நீங்கள் ஆளுங்கட்சி எழுந்திரிச்சு வாயா இருந்தாலும் ஒரு ஜெயிக்கிட்டியா உள்ளே வரட்டும் வேட்டி அவுக்கலாம்.
ஆமா.
கருணாநிதி வேட்டி உருவப்படும்னு ஜெயலலிதா சொன்ன காலமும் உண்டு, எம்ஜிஆர் சொன்ன காலமும் உண்டு. துறைமுகம் காஜாடு சொல்லி கருணாநிதி ஜெயிச்சு உள்ளே வரட்டும் பார்த்துக்கலாம் வா. கருணாநிதி சாக வரைக்கும், நீங்கள் எம்ஜிஆர் சாக வரைக்கும் சட்டசபைக்குள்ளேயே வரல, கைது போட்டு அப்படியே வெளியில் போயிடுவார். உள்ளே வந்தால் கருணாநிதி அன்றாவரோடு தான் போகணும், கருணா அன்றாவரோடு தான் வெளியே போகணும். இதெல்லாம் வரலாறு பார்த்துருக்கு. அதனால் திமுக இன்னும் 8-9 மாதம் இருக்குது.
ம்.
எதை வேண்டுமானாலும் செய்யலாம், யாரை வேண்டுமானாலும் தடாவில் போடலாம், புடாவில் போடலாம், ஜெயிலில் போடலாம்.
ஏன்னா இப்போதான் வந்து புகழ்ந்து பேசிட்டு வந்தார். பிறந்த நாள் விழாலெல்லாம் புகழ்ந்து பேசிட்டு வந்துகிட்டு இருந்தாரு velmurugan. திடீர்னு பார்த்தா இப்போ அவருக்கே இப்படி ஒரு நிலை.
இல்லை அது வரத்தான். அது திமுக நீங்கள் ஒரு பெரிய மமதையில் இருக்குது.
என்ன மாதிரி
என்ன மமதைனா, மீண்டும் நம்ம தான் வருவோம், நம்மகிட்ட அதிகாரம் இருக்குது, பணம் பல லட்சம் கோடி இருக்குது.
எதிர்கட்சிகள் சரியா இல்லைன்ற ஒரு எண்ணமா இல்ல?
எதிர்கட்சியே இவர் தான் காப்பாற்றுறான். எதிர்கட்சியே கொடநாடு வழக்கிலிருந்து அத்தனை ஊழல் வழக்கு இருக்குது. இவர் அவர் மேலே கேஸ் போட மாட்டார், அவர் இவர் மேலே. இரண்டு பேரும் ஒரே ஒரு எழுத்தான் வித்தியாசம். இரண்டும் திமுகக்கள் தான். ஆவை எடுத்து விட்டால் இரண்டும் திமுகக்கள் தான். பதவி மாறி மாறி வருது. எடப்பாடிட்டு வருது, ஸ்டாலின்ட்டு வருது, அவ்வளோதான். ஒரே அதிகாரி, ஒரே பிஏ, ஒரே பிஎஸ்ஓ, ஒரே கொள்ளை, ஒரே நோட்டு. ஆட்சி தான் மக்கள் மாறி மாறி ஓட்டு போடணும் தவிர ரெண்டும் ஒரே கொள்ளை கோஷ்டி தான்.
ம்.
ஒரே ஒரு எழுத்து வித்தியாசம். எது?
ஆ.
ஆ. கொள்ளை இரண்டும் கொள்ளை. அதே அதிகாரி தான் கொள்ளையடிப்பான், அதே அமைச்சர்கள் தான். இவன் அவனுக்கு பணம் கொடுப்பான், அவன் இவனுக்கு பணம் கொடுப்பான், அவ்வளோதான். ஒரு மாவட்டத்தில் இரண்டு பேரும் மணல் கொள்ளை, டாஸ்மாக் கொள்ளை, சவுடுமண் கொள்ளை, குவாரி கொள்ளை, ரியல் எஸ்டேட் கொள்ளை, கொள்ளை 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 கொள்ளையோ கொள்ளை. அலிபாபாவும் இந்த பக்கம் 40 திருடர்கள், அந்த பக்கம் அலிபாபா 40 திருடர்கள். இதுதான் திமுக அண்ணா திமுக ஆட்சி. இதில் velmurugan போல சூடு சொரணை உள்ள அரசியலே பண்ண முடியாது. எதிர்த்து பண்ணோம்னா நீங்கள் கட்சிக்காரன் மேலே பூரா வழக்கு போடுவாங்க.
இல்ல, அவர் ஒருவேளை வெளியேறினா அதற்கு பிறகு ஏதாவது மாற்றங்கள் வருமா அந்த கூட்டணியிலேருந்து?
பெரிய மாற்றம், பெரிய மாற்றம்.
ம்
அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கட்சி தொண்டை தமிழ்நாடு முழுக்க இருக்க தொண்டை மேலே பொய் கேஸ் போடுவாங்க, பழைய கேஸால் நோண்டுவாங்க, எல்லாம் திரும்ப அப்படி தான் மிரட்டி வச்சுருக்காங்க.
ம்
திருமாவை மாவட்ட செயலாளர் அத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிடுவான், பார்த்துக்க, ஃபைலை பாரு, உளவுத்துறை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பயந்துட்டு பேசாமல் வந்துடுறது. 4 எம்எல்ஏ உடைச்சிருவோம், எம்பி வெளியே போயிடுவார், இப்படியே மிரட்டி மிரட்டி தான் மிரட்டி மிரட்டி வச்சுருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும், velmurugan ஐ பொறுத்த வரைக்கும் தூசு தட்டி எடுக்கப்படும், அவ்வளோ வழக்கு போடுவோம். காவல்துறை வந்து உங்களுக்கு தவறுதலாக பயன்படுத்தப்படுகிற காலமே திராவிட இயக்கம் தான்.
ம்.
பொய் கேஸை காமிச்சு போலீஸை காமிச்சு velmuruganஐ மிரட்டுகிறார்கள். அதுதான் அது மறுபடியும் அவர் உள்ளே போகிறதுக்கு அதுதான் காரணம். திரும்ப மிரட்டி அவர் வெளியிலே போகிறதில்லை, வெளியிலே பேசுகிறதே இல்லை.
ம்.
ஒரு ஃபைலோட பற்றியா இத்தனை பல ஆயிரம் ஆயிரம் வழக்கு இருக்குது. எப்போ கட்சி ஆரம்பித்த காலம் இன்றைக்கி வரைக்கும் எல்லா தூசடி எடுத்து பிடிச்சி விட தள்ளுவோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அதுக்கெல்லாமா thirumavalavan velmuruganலாம் பயப்படுவாங்க? அவங்க பார்க்காத வழக்குகளா, ஜெயிலா?
வேறு எதுக்கு பயப்படுறாங்க நீங்களே சொல்லுங்களேன்.
நீங்க சொல்லுங்க சார்.
இது எனக்கு தெரியல. இல்லை, என்னை விட நீங்கள் ரொம்ப ஆய்வு செஞ்சுருக்கீங்க, சொல்லுங்கள்.
எல்லாமே இல்லை, நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுவீங்க. எத்தனையோ வழக்குகள் போயிருக்காங்க.
இல்லை சார், அது
அதுக்கெல்லாமா சரி திமுக வந்தா வரும், அதிமுக வந்தா வழக்கு தான் போடுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
அப்புறம் எதுக்கு ஏன் போகாமல் இருக்காங்க?
ம்.
மொத்த பத்திரம் எழுதி கொடுத்துட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்களா?
அதுதான் தெரியல.
உங்களுக்கு யோசிக்க தெரியலன்னு சொல்லுங்கள். யோசிக்க தெரியவில்லை, அரசியல் அடுத்த கட்ட நகரத்தை தெரியவில்லை, இதுதான் உங்களுடைய அனுமானம். அப்படி அல்ல. ஏன் பிஜேபிக்கு திமுக பயப்படுது, அதிமுக பயப்படுது, என்ன காரணம்?
வழக்கு
அதே தான் இங்கே. அது மட்டும் வழக்கு, இது கிழக்கா?
இடி, அது இடி, அது அவங்க போடுற இடி, இவங்க லோக்கல்ல போடுறது.
அதே தான், அதே தான்.
அது வந்து இப்போ ஒரு
ஏன்னா பல ஆயிரம் கோடி இருக்கு, பல நூறு கோடி இருக்கு, சில நூறு கோடி இருக்கு. தகுதிக்கு தகுந்தா போல, தகுதிக்கு தகுந்தா போல.
ம்
அப்போ அதையெல்லாம் காப்பாற்றுவதற்கு அரசியல் தேவை, அதிகாரம் தேவை. போலீஸ் எதிராக போயிடுவான், போலீஸு எதிராக போலீஸ் இல்லாமல் கட்சி நடத்த முடியாது. அப்போது ஆளுங்கட்சியோடு அதிகார மையத்தோடு நின்று தான் அரசியல் பண்ணணும்.
ம்
அதுதான் இவர்களுடைய பலவீனம், திமுகவுடைய பலம்.
அப்போ அந்த தேர்தல் நெருக்கத்துல உங்களுக்கான மாற்றம்ன்றது எப்படி ஏற்படும் அப்ப?
அதிகாரம் இல்லாமல் போயிருமில்ல, திமுகவுக்கு அதிகாரம் இல்லாமல் போயிடும். கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துச்சுன்னா போலீஸ் அதிகாரியிலேருந்து கலெக்டர்லாம் எங்கே போயிடுவான்?
அப்
டெல்லியுடைய அதிகாரத்துக்கு போயிடும், எலெக்ஷன் கமிஷன் அதிகாரத்துக்கு போயிடும். அப்போ மீண்டும் அடுத்து வந்தால் தான் வாய்ப்பு, வரலைன்னா ஏய்ப்பு. அப்போ என்ன பண்ணுவாங்க? அப்போ தான் இவர்களுக்கு வீரம், விவேகம், சிந்தனை எல்லாம் வரும். கூட்டணியும் மாறும், கூட்டணியாக மாறும்.
ம் மாறும்.
அந்த எதிர்பார்ப்புக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது, இன்னும் 9 மாதம் இருக்குது.
6 9 மாத காலம் காத்திருக்கணும் என்னென்ன நடக்கும் அப்படி.
சுயமரியாதைக்கு ஒரு சவால், இதுதான் அரசியல்.
ம் 9 மாத காலத்துல தெரியும் என்ன நடக்கும் அப்படின்றது. கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.